ஆவியின் கனியில ஒன்று நீடிய பொறுமை. இந்த வசனம் சொல்கிறது, தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமை அப்படின்னு சொல்லி வேதம் சொல்கிறது. ரோமர் பதினைந்து நாலாவது வசனத்துல நாம் வாசிக்கிறோம். அப்போ இந்த தேவ வசனம் நமக்குள்ளாக என்ன செய்கிறதாம்? பொறுமையை உண்டாக்குகிறதா இருக்கிறது. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த ஆவியின் கனியாகிய நீடிய பொறுமையை நமக்குள்ளாக உருவாக்குவதற்கு பல விதத்தில் அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? செயலாற்றி கொண்டே இருக்கிறார். அதில் ஒரு விதம்தான் இந்த கர்த்தருடைய வார்த்தை. இந்த கர்த்தருடைய வார்த்தையை ஒரு மனிதன் அதிகமாய் வாசித்து வாசித்து அதை தியானிக்கும் பொழுது, அதன்படி நடக்க ஆரம்பிக்கும் பொழுது, அவனையும் அறியாமல் அவனுக்குள்ளாக அந்த பொறுமை என்கிற சுபாவம் என்ன ஆகிறது? உருவாக்கி கொண்டே இருக்கிறது. தேவையில்லாத கோபங்கள், டென்ஷன்ஸ், தேவையில்லாத டென்ஷன்ஸ், இது எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி இந்த வார்த்தை நமக்குள்ளாக என்ன செய்கிறதாம்? பொறுமை என்கிற அந்த திவ்ய ஸ்பாவத்தை நமக்குள்ளாக உருவாக்குகிறது. அதனால் நம்ம என்ன செய்யணும்? இன்னும் அதிகமாக கர்த்தருடைய வசனத்தை வாசித்து தியானிக்க தியானிக்க அந்த ஸ்பாவம் நமக்குள்ளாக என்ன செய்யும்? வளர்ந்து கொண்டே இருக்கும். அந்த கிருபையை கர்த்தர் நமக்கு கொடுப்பாராக. அடுத்ததாக.